மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிக்கும் ஜோர் வெற்றி நடை போடுகிறது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அப்ளோஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் பைசன் வெற்றி நடை போடுகிறது.
அந்த நீர் கதாநாயகனாகிய நீரை இல்லை இன்னைக்கு உலக மகா வில்லனா சித்தரிக்கிற அளவுக்கு மக்கள் பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு வந்து ஆட்சியாளர்கள் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ஸ்கூல்ல படிச்சா ஒரு பையன் பாஸ் ஆகிறதுக்கு எவ்வளோ மார்க்கு?
முப்பத்தஞ்சு முப்பது அந்த மாதிரி
இப்போ நீங்க கொடுத்த வாக்குறுதியில வெறும் பதிமூணு சதவீத வாக்குறுதி தான் நிறைவேற்றிருக்கீங்க. இந்த அரசாங்கம் பாஸா ஃபெயிலா?
இப்படியா வந்து ஒரு அமைச்சர்கள் இந்த சட்டமன்றங்களையும் பேசுறாங்க.
பதிமூணு சதவீதம் இல்ல யா சார், பதிமூ பதிமூணு சதவீதம் மட்டுமே வாக்குறுதியை நிறைவேற்றின அரசாங்கம் பாஸான அரசாங்கமா ஃபெயிலான அரசாங்கமா? சொல்லுங்க இதுக்கு பதில்.
அது ஃபெயில் தான்.
அப்புறம் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி இப்ப அப்படிதான் நடக்குதா? அப்படிதான் நடக்குதா?
அண்ணாமலை, பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் வந்து இப்ப என்ன சொல்றாரு, சமீபத்துல சில கிராமப்புறங்கள்ல பாலங்கள்லாம் சரியில்லை, இப்ப சாலை மேம்பாட்டு பாலங்களுக்கான எழுபத்தி எட்டாயிரம் கோடி நிதிநிலை அறிக்கை திமுக வெளியிட்டிருக்கு. அந்த காசுலாம் எங்க போச்சு?
நீங்க கிராமத்தை கூட விடுங்க, நம்ம போய் பார்க்க போறதில்ல. நீங்க எப்படியோ ஒன்று சொல்லி சப்பக்கட்டு கட்டிடலாம். மதுரை வயல்ல நான் அங்க இருக்கிறேன். அப்ப இதுதான் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியா? இதுதான் நாங்க தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோங்கிறதா? இன்னைக்கு தலை குனிஞ்சு அவன் எங்க குண்டு குழி இல்லைன்னு பார்க்கலன்னா அவன் பொட்டுன்னு உள்ளூர் உளுந்து போயிடுவான். அப்ப அவர் ஆட்சி காலத்திலையும் அதிமுக ஆட்சி காலத்திலையும் குறைபாடு இருந்துச்சா? இருந்துச்சு. பட் இன்னைக்கு அதை விட அதிகமா இருக்கு. அதுக்கு நீங்க மாற்றுன்னு சொல்லி வந்துட்டு அதுக்கு நாங்க தீர்வு கொடுக்குறோம்னு சொல்லி தானே வந்தீங்க.
தீபாவளிக்கு இந்த டாஸ்மாக் உடைய வருமானம் அதிக அளவுல இருந்துச்சு. பாஜகவுடைய தலைவர் நயினார் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு வைக்கிறாரு. அதுக்கு அமைச்சர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து தீபாவளி போல மற்ற நாட்கள்ல நடக்கிறது இல்ல, அது வரைக்கும் நீங்க சந்தோஷப்படுங்க அப்படிங்கிறாரு அவரு.
சொல்றது நியாயம் தானே? எல்லாருமா குடிச்சிட்டு ரோட்லயா படுத்திருக்காங்க, ஒரே நாள்ல குடிச்சு கும்மாளம் போட்டு போறாங்க, நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க? இது வரைக்கும் மற்ற நாள்லாம் குடிக்காம இருங்கன்னு சந்தோஷம். எவ்வளவு அருமையான பதில அமைச்சர் பெருமானார் சொல்றாரு இல்லையா? அப்ப இதெல்லாம் தான் அமைச்சர்களுடைய வார்த்தைகள். மது அவங்க வந்து குடிமை குடி அடி குடிக்க அடிமையாயிட்டாங்கலாம் சொல்லாதீங்க, மது பிரியர்கள்னு சொல்லுங்க. இது ஒரு உருட்டு உருட்டுனாங்க இல்லையா, மது பிரியர்கள்னு சொல்லுங்க. அதே மாதிரி இப்ப வந்து பெண் இச்சை கொண்டு போய் கற்பழிக்கிறவங்கலாம் நீங்க வந்து காம கொடூரன்னு சொல்லக்கூடாது, பெண் பிரியர்கள்னு இனிமேல் நீங்க சொல்லணும். அவங்களெல்லாம் காம கொடூர்கள்னு சொல்லக்கூடாது. மது பிரியர்கள், பெண் பிரியர்கள், இப்படிதான். இதுதான் இந்த மாதிரி ஒரு வார்த்தை ஜாலத்துல மட்டுமே நீங்க ஒரு அரசாங்கத்தை நடத்த முடியும்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்றது?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் யா சார்.
மழைக்காலம் தொடங்கிருச்சு, அரசியல் களமே ஒரு பரபரப்பான சூழல்ல போய்கிட்டு இருக்கு. டெல்டால முதல் ஆளா எடப்பாடி வந்து கால் வச்சுட்டாரு. நேற்று போய் விவசாயிகள்கிட்ட குறைகள்லாம் ஒரு பக்கம் அவரு போறாரு, இன்னொரு பக்கம் உதயநிதி இங்க நகரப்புறங்கள்ல அவருமே வந்து சுழன்று அப்படியே குறைகளை கேட்டுட்டு இருக்காரு. இப்போ இதை கடந்து இதற்கு பின்பு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் ஒன்று நகர்ந்து கொண்டு இருக்கிறது. மக்கள் சில செய்தி ஊடகங்கள்ல நமக்கு என்ன மக்களுடைய குறைகள் வந்து பிரதிபலிக்குது. இந்த மழைக்காலங்களில் சாலை சரியில்லை, சில இடங்களில் பாலங்கள் இல்லை, சில இடங்களில் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு. இதையும் இதையும் கடந்து திமுக வந்து சென்னை டூ பாயிண்ட் ஓ இது போன்ற பல்வேறு திட்டங்களை அமல்படுத்தி நிறைய விஷயங்களை செஞ்சாங்க. ஆனால் அதிமுக தரப்புலேருந்து நிறைய கேள்விகளை முன்வைக்கிறாங்க. நாலாயிரம் கோடி எங்கே அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. இந்த மழைநீர் வடிகால் அந்த பிரச்சனைகள் வந்து இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. என்ன சார் நடந்தது? திமுக என்ன செய்தது, என்ன செய்யல?
இல்லை, இது என்ன சொல்கிறதுன்னா ஒரு இயற்கை சீற்றம் மழைங்கிறது. இயற்கை சீற்றம்னு சொல்ல முடியாது, இயற்கையினுடைய கொடை தான் மழை. ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, இன்றைக்கி மழையவே வந்து ஒரு பெரிய பயமாக பார்க்குற அளவுக்கு இன்றைக்கி கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. நீரின்றி அமையாது உலகு. அப்போ இந்த நீர் வளத்தை கொடுக்கறது வந்து வருண பகவான்றாங்க. அதை வந்து மழையை வந்து எப்படி எப்படியோ வர்ணிக்கிறோம், பூஜிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் இன்றைக்கி வந்து அந்த மழையை வந்து வில்லனாக சித்தரிக்கிற அளவுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அதை கட்டமைச்சிட்டாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இன்றைக்கி வந்து மழை வந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறது. யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கூலுக்கு போகிற பசங்க. ஏ மழை கீது அதிகமாக வரும்னா லீவ் கிடைக்குண்டா. அதே மாதிரி அதே மாதிரி டீச்சர் பெருமக்கள் ம மழை கீது நல்லா வந்தால் ஸ்கூல் லீவ் விட்டுரும், ஒரு லீவாக இருக்கணும். இவங்க ரெண்டு பேர்த்த தவிர நாட்டில் வேறு எல்லாருமே இன்றைக்கி வந்து மழை வராமல் இருந்தால் பரவாயில்லைங்கிற அளவுக்கு இன்றைக்கி ஒரு துர்பாகிய நிலைமையில் நம்மளை கொண்டாந்து நிற்க வச்சுருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி அந்த மழையினால் வரக்கூடிய, மழையினால இல்லை, அந்த மழையினுடைய வரத்தை சரியாக கையாள தெரியாத ஒரு நிர்வாக திறமையின்மையை இன்னைக்கு கொண்டு இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து நமக்கு சரியாக அந்த கிடைக்கக்கூடிய நீரை பயன்படுத்த முடியாமல் அந்த நீர் கதாநாயகனாகிய நீரை இல்லை இன்னைக்கு உலகமாக வில்லனா சித்தரிக்கிற அளவுக்கு மக்கள் பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு வந்து ஆட்சியாளர்கள் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இது உள்ளபடியே வந்து ஒரு துரதிர்ஷ்டவசமான நிலைமை தான். நீங்கள் குறிப்பாக சொன்னீங்க இன்னைக்கு டெல்டா. இன்றைக்கி வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உழவன் வந்து சேத்துல கால் வச்சாதான் நம்ம சோத்துல கை வை. இதெல்லாம் சொல்கிறது பூரா பிரதானமாக அப்படியே உழவர்னு வந்துட்டால் உடனே அடித்து பிடிச்சி எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி உழவர் பெருமக்களுடைய நிலைமை கண்ணில் வந்து தண்ணி வர்றதுக்கு பதிலாக இன்றைக்கி ரத்தம் வந்துட்டு இருக்கு. எடப்பாடி அதில் ட்வீட்டில் கூட போட்டிருக்காரு, நான் ஒரு அம்மாவை பார்த்தா அவங்கக்கிட்ட பேசும்போது நான் என்னுடைய தங்கத்தை அடமானம் வச்சு இத்தனை நாள் காபந்து பண்ணக்கூடிய பயிரை வந்து இன்றைக்கி தண்ணி வந்து அடிச்சிட்டு போயிட்டு நமக்கு இவ்வளோ அளவுக்கு சேதாரமாக இருக்குது, நம்ம அப்படி அறுவடை பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறோம், இந்த கொடுக்குற இடத்துல வாங்காமல் இருந்து அதெல்லாம் பயிரெல்லாம் நெல்லெல்லாம் விளைஞ்சு போச்சு. அப்போ என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அங்கே தகவல் என்ன வருதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய கொள்முதல் நிலையங்களில் அவங்க சரியான அளவுக்கு கொள்முதல் பண்ணுறதில்ல.
இல்லை, அதுதான் இப்போ எடப்பாடி வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் சார். பட் நெல் கொள்முதல் வந்து ஒரு நாளைக்கு அறுநூறுலேருந்து தொள்ளாயிரம்ங்கிற மாதிரி. இப்போ அமைச்சர் பன் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் என்ன சொல்றாருன்னா, சட்டமன்றத்தில் ரெண்டாயிரம் மூட்டைகள் நாங்கள் கொள்முதல் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு பொய்யான கருத்தை தான் அமைச்சர் பதிவு செய்கிறாருங்கிறத எடப்பாடி பத்திரிகையாளர் சந்திப்பில் பதிவு செய்கிறாரு. அப்போ இந்த முறைகேடுகள்ங்கிறது வந்து அதிமுக ஆட்சி காலங்களில் தொடரலையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது இல்லை சார்?
இல்லை, அதிமுக ஆட்சி காலத்திலையும் இது இருந்துச்சா, சிக்கல்கள் இருந்துச்சா, இடர்பாடுகள் இருந்துச்சா? இருந்துச்சு. ஆனால் அதை எல்லாத்துக்கும் ஒரு மாற்றுன்னு சொல்லி தான் இன்னைக்கு திமுகவை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறோம். இப்போ வந்து எடப்பாடி சைடில் வந்து நீங்கள் தவறு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ அதை பூராமே வந்து அதை கலைஞ்செடுக்கிறோம், நாங்கள் தான் வந்து இதுக்கு தீர்வு கொடுக்க போகிறோம்னு தானே இன்னைக்கு திமுக எத்தனை வாக்குறுதியும் கொடுத்துட்டு வந்தாங்க இல்லையா? அப்போ இன்னைக்கு அதை செய்யலைங்கும் போது எடப்பாடியார் அவர்கள் செஞ்சாரான்னு கேட்கறது இது எவ்வளோ மோசமான அபத்தமான வாதம் இல்லையா? அப்போ அவங்க வந்து இன்னைக்கு ஆட்சியில் இருக்காங்களா? இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறது யாரு? திராவிட முன்னேற்ற கழகமா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா? அப்போ இன்னைக்கு நம்ம யாரை பார்த்து கேள்வி கேட்கணும்? ஆட்சியாளர்களை பார்த்து கேட்கணுமா இல்லை எதிர்கட்சி தலைவரை பார்த்து கேட்கணுமா? ஆட்சியாளர்களை பார்த்து கேட்கறதான தார்மீக கடமை. அப்போ இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவர் என்ன பண்றாரு? இன்னைக்கு தீபாவளி முடிஞ்ச அடுத்த நாளே அங்கே போய் உட்காந்து அங்கே என்ன ஏதுங்கிறத பூரா கள ஆய்வு பண்ணி அங்கே இருக்கக்கூடிய அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஆளுங்க கிட்ட பேசி அதிலிருந்து வரக்கூடிய தகவல்களை தான் அவர் கொடுக்குறார். இன்னைக்கு எடப்பாடியார் அவர்களுடைய குரல் என்ன? அதிமுகவினுடைய குரலா? ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய குரல் தானே. அந்த ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய மக்களுடைய குரலா வந்து பிரதிபலிக்கிறது எதிரொலிக்கிறது தானே எதிர்கட்சி தலைவரனுடைய குரல். அப்போ அது வந்து எப்படி வந்து இல்லாத ஒரு பிரச்சனையை இக்கட்டா பண்ணிட்டாங்கன்ட்டு இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் மேலே வந்து நீங்கள் சில குறைபாடுகள் சொன்னீங்கனாலும் அன்னைக்கு வந்து டெல்டா ரீஜனை பாதுகாக்க மண்டலமாக அறிவிச்சது யாரு?
ம் எடப்பாடி தான்.
எடப்பாடியார் அவர்கள் தானே. இந்த குடிமராமத்து பணிங்கிற வார்த்தையை நீங்கள் எந்த காலத்தில் கேள்விப்பட்டீங்க?
அதிமுக ஆட்சி.
எடப்பாடியார் அவர்கள் காலத்தில் தானே இந்த வார்த்தையவே கேள்விப்பட்டோம், குடிமராமத்துன்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
அப்போ அங்க இருந்து நீங்க தூர்வாடுறத பூரா அந்த மண்ணை பூரா யாருக்கு கொடுத்தாரு? டெண்டர் கொடுத்து வித்தாரா?
ம்
விவசாயிகளை பூரா இந்த மண்ணை எடுத்துட்டு போங்கன்னு இல்லை கொடுத்தாரு.
ம் ம்
இப்போ இன்னைக்கு திமுக வந்து இருக்கும்போது இதே தியாகி செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அன்னைக்கு எலெக்ஷன்ல பேசும்போது என்ன, நம்ம ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அஞ்சாறு நிமிஷம் நீங்க வண்டியை விட்டுட்டு மண் அள்ளிக்கலாம்னு பேசினாரா இல்லையா? அப்ப நீங்க வந்து எப்படி வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரே ஒரே தராசுல நீங்க வந்து வச்சு பார்க்க முடியும்? அப்ப அவர் ஆட்சி காலத்திலையும் அதிமுக ஆட்சி குறைபாடு இருந்துச்சா? இருந்துச்சு. பட் இன்னைக்கு அதை விட அதிகமா இருக்கு. அதுக்கு நீங்க மாற்றுன்னு சொல்லி வந்துட்டு அதுக்கு நாங்க தீர்வு கொடுக்குறோம்னு சொல்லி தானே வந்தீங்க. நீங்க அண்ணா திமுகவினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வாக்குறுதியில ஐம்பதாவது வாக்குறுதி, நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அனைத்து ஒன்றியங்கள்லையும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஒன்றியங்கள்லையும் தானிய பாதுகாப்பு கிடங்கு அமைக்கப்படும். அந்த பாதுகா அந்த கிடங்குகள் பூராமே உலர் காய வைக்கக்கூடிய இடத்தோடு கூடிய கொள்முதல் நிலையங்களை இணைக்கப்படும். அப்ப இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, அங்க போய் கள ஆய்வு செல்லும் போது நீங்க அங்க கொள்முதல் நிலையத்துல ஏற்கனவே கொள்முதல் பண்ணி வச்சிருக்கக்கூடியதை ஓப்பன் ஸ்டாக் அங்க இருக்குது, அதை கொண்டு போய் நீங்க ஒன்றும் குடோன்ல விற்கல. அப்படி இருக்கும்போது நீங்க எங்க இருந்து மறுபடியும் இடத்த வாங்க நெல்லை நீங்க வாங்க முடியும்?
ஆனால் தங்கம் தென்னரசு போன்ற அமைச்சர்கள்லாம் சொல்கிறாங்க, தேர்தல் வாக்குறுதிகள் நாங்கள் எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிட்டோம், ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாரு சார்.
ஆன்லைனில் ஏங்க நீங்கள் செக் பண்ணணும்? இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விடியல் எங்கேன்னு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி புத்தகத்தை வெளியிட்டார், படிச்சிங்களா இல்லையா?
ம் ம்
அந்த புக்கை என்னன்னா, இந்த திமுக வந்து ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதியில் அவங்க தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றிட்டேன்னாங்க. அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஐநூத்தி அஞ்சுல நானூத்தி தொண்ணூத்தி ஏழு நாங்க நிறைவேற்றிட்டோம், இன்னும் எட்டு வாக்குறுதி தான் பெண்டிங்னு. ஆனா அதை வந்து ஆணி வேறு அக்கு வேற டார் டாரா டார் டாரா கிழிச்சு தொங்க போட்டாரு அன்புமணி. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த வாக்குறுதிகளை பூரா எடுத்து பிரிச்சு பார்த்ததுல இது வரைக்கும் அந்த ஐநூத்தி அஞ்சுல வெறும் அறுபத்தி ஆறு வாக்குறுதி தான் நிறைவேற்றியிருக்காங்க.
அப்ப அறுபத்தி ஆறு வகுத்தல் ஐநூத்தி அஞ்சு எவ்வளோ? வெறும் பதிமூணு சதவீதம். பதிமூணு சதவீத வா வாக்குறுதியை தான் நீங்க நிறைவேற்றிருக்கீங்க. இப்ப ஸ்கூல்ல படிச்சா ஒரு பையன் பாஸ் ஆகிறதுக்கு எவ்வளவு மார்க்?
முப்பத்தஞ்சு முப்பது அந்த மாதிரி
இப்ப நீங்க கொடுத்த வாக்குறுதியில வெறும் பதிமூணு சதவீத வாக்குறுதி தான் நிறைவேற்றிருக்கீங்க. இந்த அரசாங்கம் பாஸா ஃபெயிலா? ஃபெயிலான அரசாங்கமா பாஸ் ஆன அரசாங்கமா? இதை இல்ல நீங்க இதுக்கு பதில் சொல்லுங்க.
சார். அப்ப அப்ப வெளி அப்ப வெளிப்படையா வந்து ஒரு அமைச்சர்கள் சட்டமன்றங்களையும் பேசுறாங்க,
இப்ப பதிமூணு சதவீதம் இல்ல யா சார், பதிமூ பதிமூணு சதவீதம் மட்டுமே வாக்குறுதியை நிறைவேற்றின அரசாங்கம் பாஸ் ஆன அரசாங்கமா ஃபெயிலான அரசாங்கமா? சொல்லுங்க இதுக்கு பதில்.
அது ஃபெயில் தான்
அப்புறம் அப்ப இதை வந்து எடப்பாடி சொல்றாரு, ஒட்டுமொத்த எல்லாம் மக்களை கேட்கறாங்கல்ல.
இல்ல சார். அப்போ மக்கள் பா மக்கள் பார்ப்பாங்க, ஊடகங்கள்ல வந்து செய்திகள் வெளியாகுது, காட்சி ஊடகங்கள் வெளியாகுது, சமூக வலைத்தளங்கள் வெளியாகுது, சட்டமன்றத்துல அமைச்சர்கள் பேசுறாங்க, முதலமைச்சர் பேசுறாரு, துணை முதல்வர் பேசுறாரு, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம்னு சொல்லி அப்புறம் வெளிப்படையா எப்படி சார் அவங்க தைரியமா அறிவிக்க முடியும்?
இப்ப நம்ம இவ்வளவு தூரம் சொல்றோமே, அதை நீங்க எடுத்து பேசணும் இல்லையா? இப்ப இன்னைக்கு இப்ப சொல்றது பூரா அவங்க சொல்றது பூரா உண்மையா? எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி இப்ப அப்படிதான் நடக்குதா? அப்படிதான் நடக்குதா? அப்ப அவங்க சொல்றது பூரா என்ன தேவ வாக்கா தெய்வ வாக்கா?
அப்ப அந்த பருவமழைக்கான தேர்தல் வாக்குறுதி இல்லாம பருவமழைக்கள் பருவமழைக்கான அந்த செயல்பாடுகள், அப்புறம் மழைநீர் வடிகால், இந்த போன்ற திட்டங்கள்ல வந்து தோல்வி அடைஞ்சிருச்சா திமுக அப்படிங்கிற எடுத்துக்கலாமா?
வேற என்ன, நீங்க ஐயாயிரம் கோடிக்கு மேல வந்து நீங்க இன்னைக்கு சென்னையை மட்டும் பிரதானமா வச்சு ஐயாயிரம் கோடிக்கு மேல நீங்க செலவு பண்ணிருக்கீங்க ஸ்டாம் வாட்டர் டிரைனேஜுக்காக. இன்னைக்கு நீங்க சென்னையில தானே இருக்கீங்க. நீங்க இந்த பிரதான சாலைகளை விட்டுட்டு போகிற சாலைகள் பூரா எப்படி இருக்குது? இன்னைக்கு ரேடியோவில் சொல்றாங்க இருபத்தி ரெண்டு சுரங்கப்பாதையில் இருக்கக்கூடிய தண்ணியை பூரா வெளியே எடுக்கணுன்றாங்க. சந்து பந்துல வந்து இன்னைக்கு வண்டிகள் போக முடியல. இன்னைக்கு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பாலத்தை நோக்கி வண்டியை கொண்டு, இது வந்து இன்னும் நம்ம எந்த மாசத்துல இருக்கிறோம்? அக்டோபர் மாசத்துல இருந்தோம். அக்டோபரே முடியல. இது முடிஞ்சு நவம்பர்ல டிசம்பர்ல தான் நமக்கு வந்து உச்சிக்கட்ட உச்சக்கட்ட மழை. அப்ப இப்பயே வந்து இந்த அளவுக்கு இருக்குதுனாக்கா இன்னும் போக போக எந்த அளவுக்கு வரும்? அப்ப இன்னைக்கு வந்து நீங்க ஒரு டெல்டால இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு ந தாலி நகைகள்லாம் அடமானம் வச்சு காபந்து பண்ணி காப்பாற்றி அறுவடை பண்ணிட்டு வந்த நெல்லை நீங்க வாங்குங்கன்னா நீங்க வாங்குறதுக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லாம நீங்க வாங்காம உட்காந்துட்டு இருக்கீங்க. அங்க வந்து பயிர் முளைச்சு போகுது. இன்னொரு பக்கம் என்ன பண்றீங்க? அரிசியை இறக்குமதி பண்றீங்க அண்டை மாநிலத்தில இருந்து. இது எப்படி இருக்குது பாருங்க. நீங்க நெல்லை கொள்முதல் பண்ணாம அரிசி எங்க இருந்து வருது? நெல்லுல இருந்து தானே வருது. அப்ப விவசாயிகள் வந்து உங்களுக்கு அறுவடை பண்ணி கொடுக்கக்கூடிய நெல்லை வாங்குறதுக்கு நம்ம கிட்ட தகுதி இல்லாம அதை பூரா விளையக்கூடிய பயிரா மாத்தி விட்டுட்டு அரிசியை வந்து தெலுங்கானால இருந்து ஆந்திரால இருந்து நீங்க இறக்குமதி பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போ அதுக்கு தான் வந்து எம்ஆர்கே வந்து ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. அது ஒரு ஒரு பக்கம் நகைச்சுவையாகவும் இருக்கு, வேதனையாகவும் இருக்கு. எடப்பாடி அதிமுக ஆட்சி காலத்துல அந்த பயிர்கள் வந்து முளைத்தது பெரிய அளவுக்கு, திமுக ஆட்சி காலத்துல விரல் அளவுக்கு தான் முளைத்திருக்குங்கிற ஒரு வினோதமான பதில சொல்றாரு சார்.
நீங்க இப்பதானே சொன்னீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, சட்டசபையில வந்து அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் எப்படி பேசுறாங்க, இதெல்லாம் பேசுறாங்களே, இதெல்லாம் பேசக்கூடிய வாதமா? ஒரு ஒரு நெல் மணி வந்து விளைஞ்சிருச்சுன்னா அது ஒரு அடிக்கு விளைஞ்சா என்ன, கால் இன்ச்சுக்கு விளைஞ்சா என்ன, அதை வெட்டி போட்டு அரிசி செஞ்சு சாப்பிட்டுக்கலாமா?
இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய அபத்தமான வாதங்கள் இல்லையா இது? இதெல்லாம் வந்து ஒரு அமைச்சர், நான் அவரை பேசினாரா இல்லையாங்கிறத நான் கேட்கல, நீங்க சொல்றது உண்மைங்கிற எடுத்துக்கிற இல்ல, நான் பார்க்கல.
இல்ல செய்தி ஊடகங்களே இருக்கு.
இருந்தாலும் நீங்க சொல்றத உண்மைன்னு எடுக்கும்போது இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் அமைச்சரா இருந்தாங்கன்னா அப்ப தமிழ்நாட்டை வந்து எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாதா? இதெல்லாம் குறை சொல்ல முடியாத அமைச்சர்களுடைய வாதங்களா? அப்ப இதெல்லாம் நம்ம எதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம், எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்? அப்ப இதையெல்லாம் கேள்வி கேட்காம எப்படி நம்ம கடந்து போறது? அப்ப இதை கேள்வி கேட்டா நீங்க எடப்பாடி செய்யலையான்னாக்கா, எடப்பாடி நீங்க அந்த மாதிரி ஆட்சியில க-, குறைபாடுகள் இருந்தனால தானே இன்னைக்கு திமுக கொண்டாந்து வச்சிருக்கிறோம். அப்ப நீங்களும் திருப்பி வந்து நாயகன் படத்துல தான் கமலஹாசன் சொல்லுவாரு, அரசியல் ஞானியா இருக்காருல்ல இப்போ, அந்த கமலஹாசன் அந்த படத்துல சொல்லுவார், அவனை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் அப்படின்பார். இப்ப அந்த மாதிரி வந்து நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்களா? அப்ப நீங்களும் போயிடுங்க. இப்ப உங்களால செய்ய முடியல நீங்களும் வெளியே வந்துருங்க, வேற யாரோ செய்யக்கூடிய ஆக்கப்பூர்வமான ஆட்கள் வரட்டும். நீங்க தானே எல்லாமே திராவிட மாடல் திராவிட மாடல்ன்றீங்க. இப்ப இதுதான் திராவிட மாடல் இருக்கக்கூடிய அமைச்சர் பேசுறதா? அவங்க இதுல வந்து பத்து இன்ச்சுக்கு முளைச்சிருந்துச்சு, எங்க இன்ச்சு, எங்க ஆட்சியில ரெண்டு இன்ச்சுக்கு தான் முளைச்சிருக்குங்கிறது.
அதான் அதிமுக ஆட்சிகளை நா நாற்று போல முளைச்சிருந்துச்சு, நம்ம ஆட்சிகள்ல விரல் அளவுக்கு தானே முளைச்சிருக்கு அப்படிங்கிற அளவுக்கு.
ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு கேக்குறேன்.
ரெண்டுமே நெல் தானே, பயிர் தானே.
ரெண்டுமே அதை ரெண்டுலையுமே நீங்க அரிசி செஞ்சு இப்ப சாப்பிட முடியுமான்னு கேக்குறேன்.
ம்.
ஒரு நெல் விளைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அதை அரிசியா செஞ்சு சாப்பிட முடியுமா? அவருக்கு தெரியாதா இதெல்லாம்? அப்ப அதை தான் எடப்பாடியார் அவர்கள் சொல்றாரு, விவசாயமே தெரியாத ஆளுங்க தான் இன்னைக்கு ஆட்சியில உட்காந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாரு.
இப்போ அதுதான் சார், இப்போ எடப்பாடி வந்து நானும் விவசாயிங்கிற மாதிரி அவரும் களத்துல இறங்கிட்டாரு.
சரி, நானும் விவசாயி மாதிரி இல்லை, அவரும் விவசாயி தான்.
ஃபுல்லு விவசாயி தான், அதுதான் ஃபுல்லா களத்துல இறங்கி தன்னுடைய பணிகளை செய்யறாரு. அரசியல் ரீதியா அரசியலுடைய பணிகளை முன்னெடுத்து அவர் செய்யறாரு. இப்ப திமுக அதிமுகங்கிற இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் அவங்கவுங்க விஷயத்துல இப்ப நகரப்புறங்கள்ல உதயநிதி செய்யறாரு, டெல்டால வந்து எடப்பாடிக்கு வந்து கால் வச்சு பணிகளை செஞ்சுட்டு இருக்காருல்ல சார். இந்த அரசியல் ரீதியான பிரதிபலிப்புங்கிறது இந்த தேர்தலில் எப்படி ரெஃப்ளெக்ட் ஆகும் சார்?
இல்லை, கட்டாயமா இப்போ நீங்க இது வரைக்கும் திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெல்டா வந்து அவங்களுடைய கோட்டையா இருக்கு. அங்கே வந்து ஒம்பது மாவட்டங்கள், அதில் வந்து நாற்பத்தாறு தொகுதிகள் இருக்குது. அதில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நாற்பது நாற்பத்தாறு தொகுதியில் நாற்பது தொகுதி வந்து திமுக ஜெயிக்குது. ஸோ அப்போ அவங்க என்னன்னா ஒரு மிதப்பில் இருக்காங்க. நமக்கு வந்து டெல்டா வந்து நம்மளுடைய கோட்டை, நம்மளை யாருமே வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அமைச்சர் பெருமக்கள்லாம் இருக்கார், யார்? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அதே மாதிரி வந்து கே என் நேரு அவர்கள், இன்னும் சில அமைச்சர்கள்லாம் இருக்காங்கன்னு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து இந்த கரூர் இன்சிடென்ட்ல எவ்வளோ பெரிய வெடி வச்சாருங்கிறது நமக்கு தெரியும். அவர் போய் அங்கே அழுது அவர் டைலாக் பேசுனதெல்லாம் அந்த திமுக கட்சிக்காரங்களே வந்து பயங்கரமாக எரிச்சலில் கடுப்பில் இருக்காங்க. இவர் இந்த மாதிரி போய் தேவையில்லாமல் வந்து இப்படிலாம் அழுதுருக்க வேண்டியதில்லை, பேசியிருக்க வேண்டியதில்லைன்னு. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் முதல்ல இப்போ இல்லை, முதல்ல அவர் வந்து சட்டமன்ற தொகுதிகள்லாம் போயிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றார். விஜயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய பிரச்சாரத்தை திருச்சி டெல்டா ரீஜன்லேருந்து தான் ஆரம்பிக்கிறார். ஸோ அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு வந்து திமுக டெல்டாவை வந்து தன்னுடைய கோட்டைன்னு நினைச்சிருக்கக்கூடிய இடத்துல தான் அவ்வளோ பெரிய அந்த அந்த கோட்டைன்னு நினைச்சிட்டு இருக்கிற இடத்துல ஒரு பெரிய ஓட்டையை போடுறதுக்கு அதிமுகவும் இன்னைக்கு தாவேக்காவும் வந்து அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களே எடுக்கக்கூடிய சர்வேல வந்து அவங்க கேள்விப்படுறது செவி வழி செய்தி என்னன்னா, அங்கே வந்து ஒரு மொத்தமாக வந்து அவங்க எதிர்பார்த்த தொகுதியில் ஒரு அறுபது தொகுதிகளில் பெரிய இழுபறி இருக்குது. அதில் அதிகமான எண்ணிக்கை தொகுதிகள் வந்து டெல்டா ரீஜனில் இருக்குது திமுகவுக்கு வந்து இழுபறி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது. இது வந்து எடப்பாடியார் அவர்களும் அங்கே போய் அவர் செஞ்ச பிரச்சாரத்திலே ஆகட்டும், அதே மாதிரி வந்து இன்னைக்கு விஜய் சொன்னார் இல்லையா, இப்போ பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டும் பாடினார், மூட்டைக்கு நாற்பது ரூபா, அரிசி மூட்டைக்கு நாற்பது கிலோ மூட்டைக்கு நாற்பது ரூபா கொடுக்கணும். அப்போ நீங்கள் மூட்டைக்கு நாற்பது ரூபானா என்னாச்சு? ஒரு ஏக்கராக்கு வந்து பார்த்தீங்கன்னா சற்று ஏறக்குறைய ரெண்டாயிரம் கிலோலேருந்து நாலாயிரம் கிலோ வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஏக்கரால நீங்கள் எடுக்க முடியும் அரிசி ரகத்தை சார்ந்து. அப்போ ஒரு ஏக்கரா வச்சிருக்கவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் மாமூல் கொடுக்கணும், லஞ்சம், ஊழல். அப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நாற்பத்தஞ்சு லட்சம் மெட்ரிக் டன்னை வந்து கொள்முதல் பண்ணியிருக்கான்றாங்க. அப்போ கிலோக்கு ஒரு ரூபாய்ங்கும் போது நானூற்றம்பது கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு. இந்த நானூற்றம்பது கோடி ரூபாய் யாருக்கிட்ட இருந்து வாங்குனீங்க நீங்க?
இப்போ அதுதான் இப்போ சேகர்பாபு ஆ
இல்ல இல்ல ஒரே நிமிஷம், இந்த நானூற்றம்பது கோடி ரூபாய் யாருக்கிட்ட இருந்து வாங்கியிருக்கீங்க? ஏழை விவசாயிகள்ட்ட இருந்து. அவங்கவுங்க வந்து இருக்கக்கூடிய காதில் இருக்கக்கூடிய குண்டுமணி குண்டுமணி அளவுக்கு இருக்கக்கூடிய தங்கத்தை கூட ஏதையாவது வச்சு அடமானம் பண்ணி விவசாயம் பண்ணி அதிலிருந்து வரக்கூடிய சாப்பாட்டை வந்து நாலு பேர்த்துக்கு சாப்பிட கொடுக்க முடியாதான்னு நினைக்கக்கூடிய ஏழை விவசாயிகிட்ட இருந்து இன்னைக்கு நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இன்னைக்கு மூட்டைக்கு நாற்பது ரூபாய்ங்கிற பேர்ல வந்து இன்னைக்கு கொள்ளையடிச்சிருக்காங்க.
இப்போ அதுதான் சார், இப்போ சேகர்பாபு என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கிறப்ப எடப்பாடியுடைய கால் கூட தரையில படல, அவருக்கு என்ன அருகதை இருக்கு திமுகவை பத்தி பேசுறதுக்குன்னு இப்போ இப்போ சமீபத்தில் பேட்டி.
அவர் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது அவர் பறந்து போய் நான் எங்கேயும் பார்க்கல. நீங்க ஏதாவது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பறந்துக்கிட்டே போனார் எங்கேயாவது காலே கீழே படாம? அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகைப்படுத்தி பேசக்கூடிய பேச்சுக்களை தான் நம்ம பார்க்கணும். உங்க அரசியல் சண்டையை நீங்க தனியாக வச்சுக்கங்க. நீங்க இன்னைக்கு விவசாயிகளுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இன்னைக்கு வந்து ஒரு ஒரு மழைன்னு வந்தாவே இன்னைக்கு சென்னையில் இருக்கவங்க கூட பதை வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளார எப்படா தண்ணி வரும், ஏன்னா கடனை உடனே வாங்கி இஎம்ஐல தான் வாங்கி எல்லா பொருளையும் வச்சுட்டு இருக்காங்க. கார் முதல் கொண்டு, டிவி முதல் கொண்டு, ஃப்ரிட்ஜ் முதல் கொண்டு, மிக்சி கிரைண்டர் முதல் கொண்டு, எல்லா எலக்ட்ரிக் உபகரணம் முதல் கொண்டு இன்னைக்கு இ இஎம்ஐல வாங்காத பொருளே இல்லை. அப்போ ஒவ்வொரு மழை வந்தாலும் வருஷத்துக்கு ஒவ்வொரு குடும்பமும் ஒன்றரை லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் மொய் எழுதுற மாதிரி ஆகிப்போச்சு இப்போ மழைக்கு. அப்போ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் இன்னும் எடப்பாடிக்கு குறைச்சோன்னா அது நீங்கள் சொல்லிக்கங்க, மக்கள் உங்களை தானே கேள்வி கேட்க முடியும் ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு. அப்போ இதுக்கும் நாங்கள் போய் எடப்பாடிகிட்ட போய் கேட்கணுமா இதை? அவர் சொல்ற மாதிரி என்ன எடப்பாடி பறந்துக்கிட்டு வந்தாரா?
இப்போ அதே போல சார், இப்போ அண்ணாமலை, பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் வந்து இப்போ என்ன சொல்றாரு, சமீபத்தில் சில கிராமப்புறங்கள்ல பாலங்கள்லாம் சரியில்லை, இப்போ சாலை மேம்பாட்டு பாலங்களுக்கான எழுபத்தி எட்டாயிரம் கோடி நிதிநிலை அறிக்கை திமுக வெளியிட்டிருக்கு, அந்த காசுலாம் எங்க போச்சு, மத்திய அரசு கொடுத்த காசுலாங்கிற அவரும் ஒரு பக்கம் கேள்வி எழுப்பி.
நீங்கள் கிராமத்தை கூட விடுங்க, நம்ம போய் பார்க்க போகிறதில்ல, நீங்கள் எப்படியோ ஒன்று சொல்லி சப்பக்கட்டு கட்டிடலாம். மதுரை வாயிலில் நான் அங்கே இருக்கிறேன், மதுரை வாயில் பிரிட்ஜு கீழே வந்து அந்த தரப்பாலம் இருக்குது. இப்போ நான் ஊர்லேருந்து தீபாவளியிலேருந்து வரும்போது அந்த வழியாக சரி மெயின் ரோட்டில் கூட்டமாக இருக்குமே அதில் போச்சுன்னா அது தண்ணிக்கு மே அதுக்கு மேலே தரப்பாலத்துக்கு மேலே தண்ணி போகுதுன்னு அங்கே பேரிகேடை வச்சு போலீஸ் தடுத்துட்டு சுற்றி போக வச்சாங்க. எங்கே இருக்கிற ஏரியா? மதுரை வாயில். மதுரை வாயில் த சென்னையில் மைய பகுதியாக இல்லையா? முக்கியமான பகுதியாக இல்லையா? அந்த இடத்துல இப்படி இருக்குது லட்சணம். அப்போ நீங்கள் ஒரு வில்லேஜில் இருக்கிறவங்க அப்புறம் அந்த கிராமத்தில் இருக்கிற மக்களை தவிர வேறு யாரும் அங்கே போக போகிறதில்ல. ஆனால் இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய மதுரவாயில் இருக்கக்கூடிய ஏரியாவில் எங்கிருந்து வெளியே வரக்கூடிய மக்கள் பூரா அதுல வந்து பார்க்கக்கூடிய ஏரியா. அப்ப இன்னைக்கு ஒரு நகரத்துல ஒரு தலைநகர்ல இருக்கக்கூடிய ஏரியாக்களே இப்படி இருக்கும்போது கிராமத்துல ரொம்ப ஒதுக்குப்புறத்துல இருக்கக்கூடிய ஏரியாலாம் எப்படி இருக்குன்னு நீங்களே யூகிச்சுக்குங்க.
இல்ல அப்ப அதுதான் சார், இப்போ இவங்க கே கே எஸ் ஆர் வந்து இந்த நிர்வாகத்துறை அமைச்சர், ப-, ப-, பருவமழைகளுக்கான அந்த அமைச்சரே வந்து பணிகள்ல காணுங்கிறது இன்னொரு பக்கம் செய்தியா ஒரு பக்கம் ஊ-, ஊடகத்துல வெளியாகுது. இந்த மாதிரி குறைபாடுகள் தான் அதிகமா இப்ப, அஹ், கடந்த இப்ப வரக்கூடிய காலங்கள்ல பார்க்க முடியுது திமுக தரப்புல இருந்து. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அன்புமணியும் ஒரு பக்கம் வந்து தென் மாவட்டங்கள்ல ஆயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் ஊழல் நடந்திருக்கு, அனுமதிக்கப்பட்ட குவாரிகள்லையே அப்படிங்கிற அவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இப்ப தொடர்ந்து நாலு பக்கமும், அஹ், சுத்தி திமுகவுக்கு தொடர்ந்து எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்கு. இதை எப்படி அவங்க சமாளிக்க போறாங்க? இதையெல்லாம் தேர்தல்ல எதிர்கட்சியான அதிமுக எப்படி கையாள போகுது?
இதெல்லாம் எப்படி கையாளணும்னாக்கா இந்த மாதிரி தவறுகளே நடக்காம நல்ல ஆட்சி கொடுத்து நல்ல கண்ட்ரோலாக நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா தான் யா இப்போ எல்லா கட்சிகளும் உங்களை கேள்வி கேட்குறாங்கங்கும் போது ஏன் நீங்கள் கேள்வி கேட்குற அளவுக்கு வைக்கிறீங்க? நீங்கள் தான் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத கட்சிங்க.
இல்ல அவங்க அதை மறுக்கிறாங்க, அப்படிலாம் நடக்கல, பொய் சொல்றாங்க, பொய்யான தகவல், இதுதான் திமுக தரப்புல இருந்து சொல்றாங்க.
அது இவங்க தான் சான்றோட சொல்றாங்களே சார். இதே அன்புமணி அவர்கள் தான் ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதி கொடுத்ததுல அறுபத்தி ஆறு வாக்குறுதி தான் இவங்க வெறும் பதிமூணு சதவீதம் தான் நிறைவேற்றியிருக்காங்க. இதை வந்து திமுக தலைவர் வரணுங்கிற அவசியம் இல்லை, திமுகவில் இருக்கக்கூடிய யார் வேணா என் கூட விவாதத்துக்கு வாங்கன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அன்புமணிக்கு ஃபோன் போட்டு வாங்க விவாதிக்கலான்னு திமுக காரங்க விவாதிச்சிருக்காங்களா? தொண்ணூத்தெட்டு சதவீதம் நீங்க அப்ப எட்டு சதவீதம் எட்டு வாக்குறுதி தான் இது வரைக்கும் நிறைவேற்றாம இருக்கா? இப்ப எடுத்து படிக்கலாமா? ஒரு நானூறு நானூத்தி ஐம்பது வாக்குறுதிகளை படிக்கலாமா? என்னோட அப்பட்டமாவே அவங்க விடியலைங்கன்னு புத்தகமே போட்டிருக்காங்களே. உங்களை மாதிரி சும்மா போற போக்குல அப்படியே சும்மா ஆமா ஆமா எல்லாரும் பொய் சொல்றாங்கன்ட்டு போகலையே, அவர் புத்தகத்தையே போட்டு விடியலைங்கன்னு போடுறாரு.
ம், ம். சார், அதே போல இப்ப இந்த தீபாவளிக்கு இந்த டாஸ்மாக் உடைய வருமானம் அதிக அளவுல இருந்துச்சு. பாஜகவுடைய தலைவர் நயினார் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு, மது விற்பனை அதிகரிக்கும் மாநிலமாக அரசாக திமுகவும் இருக்கு, மாநிலமா இருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதுக்கு அமைச்சர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து தீபாவளி போல மற்ற நாட்கள்ல நடக்கிறது இல்லைல்ல, அது வரைக்கும் நீங்க சந்தோஷப்படுங்க அப்படிங்கிறாரு அவரு. ஒரு இயல்பா நடக்கிற வியாபாரம் தான் இது அப்படிங்கிற ஒரு ஒரு பதிவை அமைச்சர் பதிவு செய்யறாரு.
அவர் சொல்றது நியாயம் தானே. எல்லாருமா குடிச்சிட்டு ரோட்லயா படுத்திருக்காங்க, ஒரே நாளில் குடிச்சு கும்மாளம் போட்டு போறாங்க, நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க? இது வரைக்கும் மற்ற நாள்லாம் குடிக்காம இருங்கன்னு சந்தோஷம். எவ்வளோ அருமையான பதில அமைச்சர் பெருமானார் சொல்றாரு இல்லையா? அப்ப இதெல்லாம் தான் அமைச்சர்களுடைய வார்த்தைகள். மது அவங்க வந்து குடிமை குடி அடி குடிக்க அடிமையாயிட்டாங்கலாம் சொல்லாதீங்க, மது பிரியர்கள்னு சொல்லுங்க. இது ஒரு உருட்டு உருட்டுனாங்க இல்லையா, மது பிரியர்கள்னு சொல்லுங்க. அதே மாதிரி இப்போ வந்து பெண் இச்சை கொண்டு போய் கற்பழிக்கிறவங்களாம் நீங்க வந்து காம கொடூரன்னு சொல்லக்கூடாது, பெண் பிரியர்கள்னு இனிமேல் நீங்க சொல்லணும். அவங்களெல்லாம் காம கொடூர்கள்னு சொல்லக்கூடாது, அவங்கெல்லாம் பெண் பிரியர்கள், மது பிரியர்கள், பெண் பிரியர்கள். இப்படிதான் இதுதான் இந்த மாதிரி ஒரு வார்த்தை ஜாலத்துல மட்டுமே நீங்க ஒரு அரசாங்கத்தை நடத்த முடியும்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்றது?
ம், ம். ஏன்னா செல்வ பெருந்தகை கூட நேற்று செம்பரம்பாக்கம் ஏரியை வந்து திறக்கிறது, இப்ப பொதுப்பணித்துறையில ஒரு அயோக்கியன் இருக்கான்னு கடுமையான சொற்களை பயன்படுத்திட்டு அவர் வெளியே போறாரு. அப்போ கூட்டணி கட்சிகளுக்குமே வந்து திமுக வந்து அரவணைச்சு போறதுக்கான வழிகள் அங்க இல்லையா? ஏன்னா மக்கள் பிரதிநிதியா அவங்களும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, அவங்களுக்கே அந்த அதிகாரிகள் வந்து அந்த அனுமதி கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறப்ப இந்த கூட்டணி ஆட்சி கூட்டணி தர்மமும் எப்படி மீறப்படுகிறது?
நீங்கள் என்னதான் நீங்கள் கூட்டணி கட்சியில் இருந்தாலும் அந்த கட்சிக்காக நீங்கள் எவ்வளோதான் முட்டு கொடுத்தாலும் கடைசியில் ஓட்டு வாங்குறதுக்கு கூட்டணி கட்சிகள்லாம் யார்கிட்ட போகணும்? யார்கிட்ட போகணும்?
மக்கள் மக்கள்கிட்ட தான் போகணும்.
அப்போ மக்களை நீங்கள் வந்து சிலரை சில நாள் ஏமாற்றலாம், பலரை பல நாள் ஏமாற்றலாம், ஆனால் எல்லாரையும் எல்லா நாளும் ஏமாற்ற முடியாது. இது அரசியல்வாதிகளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அது தெரியாமல் வந்து முழுக்க நனைஞ்சதுக்கு அப்புறமும் முக்காடு போட்டுட்டு இருக்கிறீங்களா, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இன்னைக்கு வந்து உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களே இந்த மாதிரி வந்து ஒரு கடுமையான வன்சொல் பயன்படுத்துகிறாங்கன்னா அது என்னங்கிறத வந்து திமுக காரங்க தான் சீர்தூக்கி பார்க்கணும்.
சரி, அப்போ ஒட்டுமொத்தமா மக்களுடைய வரி பணங்கள் எல்லாமே வந்து ஒரு விளம்பரத்திற்காக தான் திமுக பயன்படுத்துதா?
இல்லை ஒட்டுமொத்தமானு இல்லை, இதில் செலவு செஞ்சிருக்க மாட்டாங்களா? செலவு செஞ்சிருப்பாங்க. ஆனால் அந்த செலவு பிரயோஜனமான அளவுக்கு இல்லையே. அப்போ நீங்கள் இதில் பெரும்பாலான அளவு பணம் வந்து விளம்பரத்துக்காக மட்டும் போகுது. மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே நீங்கள் இன்னைக்கு சென்னையில் இருக்கீங்கன்னா இன்னைக்கு எந்த ரோட்லையும் மழை தண்ணி நிற்கக்கூடாது இல்லையா? இப்போ இன்னைக்கு வந்து மழை வெள்ளம் வந்து வரப்போகுதுன்னு சொன்ன உடனே எதை வந்து ஃபர்ஸ்ட் கொண்டாந்து அங்கே வைக்கிறாங்க?
இல்ல சார், இப்ப
இல்லை இல்லை ஒரே இந்த நிமிஷம் இதுக்கு மட்டும் ஒரு பதில் சொல்லுங்க. இப்போ இன்னைக்கு வந்து மழை வெள்ளத்தை வந்து சீர்தூக்கி பார்க்குறாங்க, அதை சீ சீரமைக்க பண்ணிடலாம், மழை வந்துட்டா என்ன பண்றதுங்கிறதுக்காக ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு கொண்டாடுறாங்கல்ல, அதுல என்ன பொருளை முக்கியமான ஒரு ரெண்டு பொருளை கொண்டாந்து நிறுத்துறாங்கங்க? மோட்ரு, இன்னொன்று வந்து போட்டு. அப்ப நீங்க வந்து நீங்க இது நேரு கே என் நேரு அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பேட்டியில சொல்றாரு, தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இந்த ஸ்ட்ரெயின் ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனேஜ் முடிஞ்சு போச்சுன்னு. எப்ப சொன்னாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சொன்னார்.
மேயர் பிரியாவும் அதை சொல்லியிருக்காங்க, தொண்ணூறு சதவீதம் சென்னை டூ பாயிண்ட் ஓ முடிஞ்சிருக்குன்ட்டாங்க.
ரெண்டாயிரத்தி அப்போ இந்த அளவுக்கு நீங்க முடிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு ஏன் சார் நீங்க வந்து போட்டை கொண்டாந்து நிறுத்தணும்? இன்னைக்கு ஏன் சார் நீங்க வந்து மோட்டரை கொண்டாந்து நிறுத்தணும்?
இப்ப இப்ப அப்போ ஒரு கேள்வி வருது இல்ல சார், இப்ப அதிமுக தரப்புல இருந்து கேட்கக்கூடிய அந்த ஒரு கேள்வி வருது இல்ல, நாலாயிரம் கோடி எங்கேன்னு சொல்லிட்டு அந்த நாலாயிரம் கோடியை திருப்தி வர இவங்க சரி செலவு செய்யலையா, இல்ல ஊழல் நடந்திருக்காங்கிற இன்னொரு கேள்வி வருதாங்க.
நியாயமான கேள்வி தானே அது. எப்படி நம்ம இல்லைன்னு சொல்ல முடியும்?
ம்
நீங்க எல்லாத்தையுமே பண்ணியிருந்தீங்கன்னா போட் எதுக்கு வரணும், அங்க மோட்டர் எதுக்கு வரணும்? நீங்க தான் நூறு சதவீதம் வேலையை நீங்க முடிச்சிட்டீங்க. அப்போ வந்து மழை பெஞ்சா அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இன்னைக்கு வந்து அது வந்து ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜில் போயிட்டு அது பாட்டுக்கு உங்களுக்கு கால்வாயில் ஓடிட்டு போயிட்டு எங்கேயோ ஒரு க கலந்து கடலில் போய் சேரப்போகுது. எதுக்காக போட்டு கொண்டு வரணும்? எதுக்காக வந்து நீங்கள் மோட்டர் பூரா எல்லாத்தையும் கொண்டாந்து நீங்கள் வைக்கணுங்க? அப்போ உங்களுக்கே நீங்கள் செஞ்ச வேலையில நம்பிக்கை இல்லை. நீங்கள் எதிர்கட்சியை விடுங்க, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா நீங்கள் செஞ்ச வேலை வந்து திருப்தியான பலன் கொடுக்குங்கிறத? அப்போ எல்லா இடத்துலையும் இன்னைக்கு வந்து தண்ணி தேங்கிட்டா என்ன பண்ணுறதுங்க? உடனே போட்டை கொண்டாந்து நிறுத்துறோம், மோட்டர் தானே கொண்டாந்து நிறுத்துறோம்.
அப்ப இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுக்கு ஒரு பெரிய பலத்த அடி இருக்கு.
கட்டாயம் அதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே பலதரப்பட்ட மக்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தரப்பு மக்கள்கிட்டையும் ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக இருக்குது. அதுக்கு மேலே இன்னைக்கு கரூரினுடைய நிகழ்வு, தாவேகாவினுடைய அந்த நிகழ்வு ஸ்டாம்பீட்ல, அதுக்கு மேலே க இன்னைக்கு திமுக ஆட்சி மேலே அதீதமான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி. இப்போ இந்த மழை வெள்ளத்துக்கு அப்புறம் இன்னைக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போதான் நம்ம வந்து அக்டோபர் மாசத்துல இருக்கோம், இன்னும் நவம்பருக்குள்ளார போகவே இல்லை, இன்னும் எட்டு நாள் இருக்குது, இன்னும் பீக் மழையே வர இப்போதான் ஆரம்பம். இப்பயே விவசாயிகள் வந்து இவ்வளோ ரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இன்னைக்கு ரெண்டு நாள் மழை பெஞ்சதுலேயே வந்து சென்னை எந்த அளவுக்கு வந்து பிரதான சாலைகளை விட்டுருங்க, மீதி உள்ளார இருக்கக்கூடிய சாலைகள் எல்லாம் எந்த அளவுக்கு தேங்கி நிற்குதுன்னு பார்க்குறோம். இன்னைக்கு பிரதான சாலை ரோட்டினுடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு நீங்க எல்லாம் ரோட்ல போயிட்டு தானே இருப்பீங்க. என்ன மழை வந்துச்சு? மூணு நாள் மழை வந்துச்சா? ரெண்டு நாள் மழை வந்துச்சா? அதுக்குள்ளார ரோட்டை காணோம், கிணற காணோங்கிற மாதிரி இங்க ரோட்டை காணோம் இப்போ. அப்ப இந்த அளவுக்கு லட்சணத்துல இருந்துச்சுன்னா இவங்க இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க இந்த நாலு வருஷம்? அப்ப இதுதான் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியா? இதுதான் நாங்க தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோங்கிறதா? இன்னைக்கு தலை குனிஞ்சு அவன் எங்க குண்டு குழி இல்லைன்னு பார்க்கலன்னா அவன் பொட்டுன்னு உள்ள விழுந்து போயிடுவான். இன்னைக்கு தலையை குனிஞ்சு குனிஞ்சா ரோட்ல எங்கேயாவது குண்டு குழி இருக்குதான்னு பார்த்து ஓட்ட வேண்டியதா இருக்குது. நாங்க தலை குனிய விட மாட்டோம்னு நீங்க வெறும் வெத்த அறிவிப்பு மட்டும் கொடுத்து என்ன பிரயோஜனம்? அது உண்மையாலுமே அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளை விட பெருமைப்பட போறது யாரு? தமிழகத்தினுடைய மக்களை.
பல்வேறு கேள்விக்கு பதில் தமைக்கு நன்றி சார்.
நன்றியா சார்.